வணக்கம். தெருக்கூத்து இது தமிழர் மரபு, ஹெரிட்டேஜ் ஆஃப் தமிழ் அப்படிங்கிற நூல்லேருந்து பிஇ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பிடெக் அவங்களுக்கெல்லாம் பாடமாக வந்திருக்கு. First semester. இதில் ஒரு மார்க் கொஸ்டின் எப்படி எழுதணும், 16 மார்க் அந்த ஆன்சர்லாம் எப்படி பண்ணணுங்கிறது ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். 1 மார்க் கொஸ்டின்னா தெருக்கூத்துனா என்னன்னு கேட்பாங்க. ஃபண்டமெண்டல் என்னென்னா, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெருக்கூத்துனா என்னென்னு தெரியாது. அதனால் சங்க காலத்தில் என்னென்ன இருந்ததோ நம்ம நாட்டுப்புற கலைகள், தெருக்கூத்து வந்து நாட்டுப்புற கலைகள் சேர்ந்தது, அதெல்லாம் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த பாடத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு நாட்டுப்புற கலை. இயல், இசை, நாடகம் அப்படின்னு ஒரு முத்தமிழ்னு சொல்லுவாங்க. மூவகை தமிழ், இயல், இசை, நாடகம். நாடகங்கிறது கூத்து. சங்க காலத்தில் நாடகம் அப்படிங்கிறத கூத்து அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கூத்து இரு வகைப்படும். கூத்து எத்தனை வகைப்படும், தெருக்கூத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா அகக்கூத்து, புறக்கூத்து அப்படின்னா. இந்த அகக்கூத்து என்பது வரிக்கூத்து, வீட்டுக்குள்ளேயே ஆடுறது அகக்கூத்து, அதை வரிக்கூத்து அப்படின்னுவாங்க. புறக்கூத்து என்பது பலர் முன்னிலையில் நடத்தப்படுவது புறக்கூத்து. இப்படி ஒரு ஒரு லைனில் வர ஆன்சர்லாம் 1 மார்க் கொஸ்டினில் போயிடும். பழந்தமிழ் நூல்களில் கூத்து வந்த சொற்கள் யாவை அப்படின்னு கேட்டாங்கன்னா, பழந்தமிழ் நூல்களில் கூத்து, கூத்தன், கூத்தியர், கூத்தியல், கூத்தாட்டவை, கூத்தப்பள்ளி இப்படிங்கிற சொற்கள்லாம் பழந்தமிழ் நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. இதெல்லாம் கூத்து பற்றிய சொற்கள் அப்படின்னா. கூத்து கதைகள்லாம் என்னென்ன அப்படின்னா, முக்கியமாக ராமாயணம், மகாபாரதம், இந்த இதிகாச நூல்கள்லாம் கூத்தாக எடுத்து நடத்தப்பட்டது. அப்புறம் கிராமிய கதைகள் கூத்தாக எடுக்கப்பட்டது. இந்த கூத்து நடத்துறது வந்து சமுதாய வளர்ச்சிக்காகவும் ஒரு ஊடகமாக பயன்படுது. இப்போ வந்து ஊடகம்னா என்னது, மீடியான்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த காலத்தில் இது ஒரு ஊடகமாக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து களரி என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. களரினா தெருக்கூத்து நடைபெறும் இடம் களரி. களரி கட்டுதல்னா என்னன்னு கேட்பாங்க. எல்லா வாத்தியங்களும், மேளம், மிருதங்கம், புல்லாங்குழல், எத்தனையோ வாத்தியங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து வாசிக்கிறது தான் களரி கட்டுதல். ஜால்ரா, ஹார்மோனியம், மிருதங்கம், புல்லாங்குழல் அப்படின்னு நிறைய இசைக்கருவிகளை வச்சு, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வச்சு வாசிக்கிறது தான் களரி கட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேளக்கட்டு அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. ஒரு பழமொழி இருக்குது, கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான், கூத்தாடி கிழக்கே பார்ப்பான் அப்படின்னா என்னன்னு கேட்டாங்கன்னா, கூலி தொழிலாளி என்ன பண்ணுவான், காலையில் வேலைக்கு போவான், அப்புறம் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுவான். நாள் முடிந்த பிறகு தான் சம்பளம் கிடைக்கும் அவனுக்கு. கூலிக்காரனுக்கு நாள் முடிந்த பிறகு சம்பளம் கிடைக்கும். வீட்டிற்கு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். காலையில் போனவன் சாயங்காலம் போயிடுவான். அதற்கு மேற்கில் சூரியன் மறையும் நேரம், அதுதான் ஈவினிங்கிறது வந்து மேற்கில் சூரியன் மறையும் நேரம். அது வரும் வரை காத்திருப்பான். எப்போ சூரியன் மேற்கில் வரும், அப்பாடா வேலை முடிஞ்சு போச்சு வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறது தான் அந்த கான்செப்ட். கூத்தாடுபவர் வந்து கூத்தாடின்னு சொல்லுவாங்க. கூத்தாடுபவர்களை கூத்தாடி. கூத்தாடி கிழக்கே பார்ப்பான் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்குது. கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான், கூத்தாடி கிழக்கே பார்ப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி அது. கூத்துக்கள்லாம் மோஸ்ட்லி இரவுகளில் தான் நடக்கும். நைட் ஷோ தான் அது, எப்பவுமே டே டைமில் இருக்காது. இரவுகள் நடப்பது கூத்து. முன்னிரவில் ஆடத் தொடங்கி விடிய விடிய கூத்தாடி கொண்டிருப்பார்கள். எப்போ? கிழக்கே வெளிச்சம் வரும் வரை. கிழக்கே வெளிச்சம் வரும் வரை கூத்தாடி கொண்டிருப்பார்கள். அந்த வெளிச்சம் வந்தவுடனே கூத்தினை முடித்து விடுவார்கள். இதான் சொல்கிறாங்க. இந்த தெருக்கூத்து எங்கே நடத்துவாங்கன்னு பார்த்தோம். தெருவெளியில் நடத்தும் நாடகம் இதுதான் தெருக்கூத்து. இது ஒரு வகையான பொழுதுபோக்கு. இதை ஒன் வேர்ட் கொஸ்டினில் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு சென்டென்ஸில் என்ன ஒன் மார்க் கொஸ்டின்லாம் இப்படி தான் கேட்பாங்க. அது எங்கே முதல்ல நடத்தப்பட்டது? களத்து மேடுகளில் நடத்தப்பட்டது. அது எதற்காக? அப்போல்லாம் சமூக நிலையின் அவலங்களை பல்வேறு கருப்பொருட்கள் கொண்டு மக்களுக்கு தெரிவிக்கும் ஒரு ஊடகமாக இருந்தது. அப்போல்லாம் இதுதான் மீடியா. அது எங்கெங்கெல்லாம் அதுக்கப்புறம் என்ன களத்து மேட்டில் நடக்கப்பட்டது, அதுக்கப்புறம் எங்கெங்கே நடந்தது அப்படின்னு கேட்டால், திறந்த வெளியில் முற்சந்தி நாற்சந்தி என்று தெரு சந்திப்புகளில் நிகழ்த்தப்பட்டது. பின்னர் கோயில் சார்ந்த கலையாகவும் அது ஆக்கப்பட்டது. எங்கெல்லாம் நடத்தப்பட்டதுங்கிறத கொஞ்சம் இதை அப்படியே தொகுத்து வழங்கணும்னா இதை அப்படியே எழுதணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கட்டை கூத்துனா என்ன அப்படின்னு கேட்பாங்க ஒன் மார்க்கில். கட்டை கூத்துன்னா கட்டாய் என்ற வார்த்தையிலிருந்து கட்டை கூத்து வெளிப்பட்டது. கட்டாய்னா என்ன அப்படின்னா மினுக்கும் ஆபரணம். இப்போ ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அந்த கூத்துக்காரங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்துருப்போம். போய் இதில் போய் பாருங்கள், கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த கூத்து போட்டிருக்கவங்களாம் ஜில் ஜில் ஜில்லுன்னு போட்டிருப்பாங்க. இப்போ நடிக்கிறவங்க வேறு மாதிரியா தன்னை அழகுபடுத்திக்கிட்டே தானே பார்ப்பாங்க. அதனால் அவங்க சில ஆபரணங்களை பூட்டிக்குவாங்க. அதுக்கு பேர் தான் அந்த கட்டாயம் அப்படிங்கிறது. அது கட்டைக்கூத்து அப்படிங்கிற பேர் வந்தது. கலைஞர்களுடைய ஆபரணத்தை குறிக்கிறது கட்டைக்கூத்து. இது வேளாண்மை செய்வோரின் கலையாக இருந்தது. அதனால் மழை வேண்டி அர்ஜுனன் தபசு அப்படிங்கிற கூத்து அது ரொம்ப ஃபேமஸ். மழை வேண்டி அர்ஜுனன் தபசு அப்படிங்கிற கூத்து சிறப்பாக நடத்தப்படுகிறது அப்படின்னு. அர்ஜுனன் தபசுனா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இதை சொல்லணும். அப்புறம் ஒரு கதையை இயல், இசை, அதாவது இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு என்று கலைஞர்கள் ஒன்றுபட்டு தெருக்கூத்து நிகழ்த்தப்படுகிறது. தெருக்கூத்து எப்படி நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு இவங்கெல்லாம் கலைஞர்கள் ஒன்று ஒருங்கிணைந்து நடத்தப்படுவது தெருக்கூத்து. அப்புறம் இவற்றிலிருந்து தான் நாடகக்கலை வளர்ச்சி அடைந்தது. இது முக்கியம். இந்த திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக இது இருக்கிறது. திரௌபதி அம்மன்னா யார்? பாஞ்சாலி. இந்த துரியோதன துகில் இருக்கிற கதை தெரியும் இல்லையா? துரியோதனை வந்து துளிகிறான், கண்ணன் வந்து அவங்களுக்கு சேலை வழங்குகிறார்கள். அந்த இது வந்து தெருக்கூத்தில் ரொம்ப ஃபேமஸ் இந்த திரௌபதி கதை தான். கூத்து கதைகள் பெரும்பாலும் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள், புராண கதைகள், கிராமிய கதைகள் இதெல்லாம் தான் நடத்தப்படுகிறது. அந்த விழிப்புணர்வு கதை ஒன்றை கருவாக வைத்து தெருக்கூத்து நிகழும். அதில் சமுதாய விழிப்புணர்வு கொண்ட எழுச்சி மிகுந்த கதைகளை மையமாக கொண்டு நடத்தினா அப்போல்லாம் அதுதான் மோட்டிவேஷன், வேறு வழியே இல்லை. அதனால தான் அது ஒரு ஊடகமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. மேலும் அர்ஜுனன் தபசு, திரௌபதி துகில் உரிதல், ஹரிச்சந்திரன், கட்டபொம்மன், மதுரை வீரன், பவளக்கொடி, நல்லத்தங்காள் போன்றவை குறிப்பிடத்தக்கது. என்னென்ன சப்ஜெக்ட் எடுத்து இவங்க தெருக்கூத்து ரொம்ப ஃபேமஸாக பண்ணாங்கன்னா இதெல்லாம் சொல்லணும். அர்ஜுனன் தபசு, திரௌபதி துகில் உரிதல், ஹரிச்சந்திரன், கட்டபொம்மன், மதுரை வீரன், பவளக்கொடி, நல்லத்தங்காள் போன்ற இதெல்லாம் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு. ஒன் மார்க் கொஸ்டின்லேயோ அல்லது 16 மார்க் கொஸ்டினில் கேட்டாங்கன்னா இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக எழுதிடணும், அவ்வளோதான் விஷயம். ஒப்பனைங்கிறதுனா என்னது? இப்போ வந்து மேக்கப் போடுறாங்க இல்லையா, அப்போ வந்து வேஷம் கட்டிக்கொள்வது, அதான் அர்த்தம். ஒப்பனைக்கு வேஷம் கட்டிக்கொள்வது அப்படின்னு ஒரு மீனிங். உதாரணமாக கிருஷ்ணர் வேஷம் போடுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? நீலச்சாயம் பூசிக்குவாங்க. கிருஷ்ணர் இப்படி நீல கலரில் தான் இருந்தார்னு ஒரு நமக்கு ஒரு இது, அதை வச்சு நீல கலரில் சாயம் போட்டுக்கிறது, அந்த மயில் இருக்கிறத கொண்டையில் வச்சுக்கிறது, இப்படியெல்லாம் தான் அவங்க இதை தான் ஒப்பனைன்னு சொல்கிறாங்க. அப்போ தானே அவங்க கிருஷ்ணர்னு அப்படின்னு நம்ப முடியும். அப்புறம் முகத்தில் பூசப்படும் சாயத்திற்கு அரிதாரம் அப்படிங்கிறாங்க. முகத்தில் பூசப்படுற சாயத்துக்கெல்லாம் அரிதாரம். செந்தூரம், நாமக்கட்டி, கரிப்பொடி, காக்கா பொன். காக்கா பொன் அப்படின்னா அந்த ஜிகினா, ஜிரி ஜிரி ஜிரின்னு ஜிகினா அந்த ஃபேஸ்லலாம் தடைக்குவாங்க பெண்கள். அது வந்து காக்கா பொண்ணா அது பேர். பளபள என்று மின்னும் அந்த காக்கா பொன். அப்புறம் ஊதா வண்ணம், கருப்பு மை, இவையெல்லாம் ஒப்பனை பொருட்களாம். ஒப்பனை பொருள்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு செந்தூரம், நாமக்கட்டி, கரிப்பொடி, காக்கா பொன், அப்புறம் ஊதா வண்ணம், கருப்பு மை, இவையெல்லாம் ஒப்பனை பொருட்களாம் அப்படின்னு எழுத வேண்டியது. அதுக்கப்புறம் கூத்து நிகழ்த்தும் முறை. கூத்து எப்படி நிகழ்த்துவாங்க அப்படின்னு கேட்டால், கூத்து தொடங்கும் முன் ஒப்பனை அறையில், ஒப்பனை அறைன்னா அந்த மேக்கப் ரூம் தான் ஒப்பனை அறை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் ஸ்பான்றாங்களே அது.
கூத்தாசிரியர் தீபம் ஏற்றி இறை வணக்கம் செய்வார். கூத்தர்கள் கூத்து நன்கு நடைபெற வேண்டி அவர்கள் வேண்டிக் கொள்வார்கள். இதுதான். அதுக்கப்புறம் பின்பு மூத்த கலைஞர்களிடமும் கூத்தாசிரியரிடமும் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இந்த கூத்தாடுபவர்கள்லாம், அந்த நடிகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மூத்த கலைஞர்கள், அவங்கள விட வயசான கலைஞர்களாக இருப்பாங்களா, அவங்கக்கிட்டேயும் ஆசிரியர்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த தீபம் எங்கே போகும்னா இசைக்கலைஞர்கள்ட்ட போவோம், பின்பாட்டு பாடுறவங்ககிட்ட போவோம். இப்படி ஒவ்வொரு கலைஞர்கிட்டயா போய் அந்த தீபம் அவங்கக்கிட்டலாம் அந்த இறை வணக்கம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்தது அடுத்தது களரி கட்டுதல். களரி கட்டுதல்னாக்கா இதான் சொன்னேன் இல்லையா, அந்த எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் சேர்த்து தொடங்கும் சமயத்தில் இதெல்லாம் அந்த வாத்தியங்கள்லாம் வாசிப்பாங்க. எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் வச்சு மிருதங்கம், புல்லாங்குழல், ஹார்மோனியம் இதெல்லாம் வச்சு இதை வச்சு நல்லா கடகடன்னு ஆரம்பிப்பாங்க. அது வந்து நிகழ்ச்சியை களை கட்டும். பார்வையாளர்கள் மனோரீதியாக கூத்தை ரசிக்க தயார்படுத்துவதாக கருதப்படுகிறது. இதெல்லாம் ஒரு அறிவிப்பு. ஆரம்பிச்சிட்டாங்க, கூத்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னாக்கா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வாசிக்கிறாங்க, கூத்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஜனமும் எல்லா பார்வையாளர்களும் அந்த இடத்துக்கு அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நின்றுவாங்க. இதற்கு களரி கட்டுதல், மேலக்கட்டு என்று பெயர். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, விநாயகர் துதி, விநாயகர் வணக்கமாக எல்லாம் அந்த மியூசிக் வாசிச்சிட்ட பிறகு விநாயகர் வந்து வெளிப்படையாக விநாயகர் வணக்கம். ஸ்டேஜில் வந்து விநாயகர் வேஷம் போட்டு ஒருத்தர் வந்து நிற்பார். அவர்கிட்ட எல்லாரும் விநாயகர் துதி பாடுவார்கள், மற்றவங்களும் விநாயகர் துதி பாடுவார்கள். அவர் அனைவருக்கும் ஆசி வழங்குவார். ஆசி வழங்கிட்ட பின் கட்டியங்காரன் அப்படின்னு ஒருத்தன் வருவான். அவன் வந்து மேடைக்கு வருவான். அவன் தான் முதல் முதல்ல ஸ்டேஜுக்கு வர முதல் ஆள். மேடைக்கு நுழையிற முதல் பாத்திரம் இந்த கட்டியங்காரன். கட்டியங்காரன் வந்து இப்போ இன்ட்ரடக்ஷன் நம்ம சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்களே, அவன் தான் அந்த கட்டியங்காரன் சொல்கிறாங்க. அவன் என்ன பண்ணுவான், ஒன்று ரெண்டு பாடல்கள் பாடிய பிற்பாடு அவைக்கு வணக்கம் சொல்லுவான். பாடல் பாடிட்டு வணக்கம் சொல்கிறான் எல்லாருக்கும். வணக்கம் சொல்லிட்ட பிற்பாடு தங்கள் நாடகக்குழு பற்றியும் அவங்களுடைய ட்ரூப் எப்படி இருக்குது, அவங்கள பற்றிலாம் என்ன சிறப்பு இருக்கோ அதை பற்றி சொல்லுவான். அவங்க ஊர், அவங்க எந்த ஊர்லேருந்து வந்து இந்த ட்ராமா பண்ணுறாங்க, எங்கே போடுறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுவான். அந்த ஆசிரியர், அந்த கதை ஆசிரியரோட பெயர், நடைபெற இருக்கும் கூத்தின் சாராம்சங்கள் எல்லாத்தையும், அந்த கதையில் என்னென்ன என்ன கதை பற்றி சொல்ல போகிறாங்க, முக்கியமாக திரௌபதி கதையை பற்றி சொல்ல போகிறாங்களா, சரி இவங்க இது மாதிரி பாஞ்சாலி 5 பேர் வராங்க, 5 பேருக்கு இவ மனைவி, இவருடைய புடவை இவங்க துரியோதனை இழுத்தான், அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த சேலை கொடுத்து உதவினார், இதெல்லாம் வந்து இன்ட்ரடக்ஷன் சொல்லிடுவாங்க. இதெல்லாம் நடக்க போகுது இந்த ட்ராமாவில் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான், கூத்தில் சொற்குற்றம் பொருட்குற்றம் இருப்பின் அவற்றை பொறுத்து நடிக்கிற அந்த கலைஞர்களாம் உங்கள் பிள்ளைகளாக பாவித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு உரக்க கூறுவான். உரக்க கூறுவான்னா என்ன அர்த்தம்? அப்போல்லாம் மைக்கே கிடையாது, அவங்களாம் கத்தி பேசணும், சத்தம் போட்டு பேசணும். அதை வந்து உரக்க கூறுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. கதைகளில் வரும் பாத்திரங்களின் கேரக்டர்ஸ் அறிமுகப்படுத்தி கூத்தை ஒருங்கமைத்து நடத்தி செல்வான். கதையில் என்னென்ன கேரக்டர், யார் யார் எப்படி அப்படிங்கிற பற்றிலாம் அந்த கேரக்டர்லாம் அவன் வந்து முன்னாடியே அறிவிச்சிடுவான். இவங்க இது இது இவங்க இந்த பெண் இப்படி வரா, இவன் இப்படி போகிறான் அப்படிங்கிறத பற்றிலாம் சொல்லுவான். அப்போ தான் கதை புரியும். அது இந்த கட்டியங்காரனுடைய வேலை. கட்டியங்காரன் அப்படிங்கிற ஆளோட வேலை என்னென்னா இதெல்லாம் சொல்லணும். கூத்து நிகழ்வும் நிறைவும். கட்டியங்காரன் இரவு 10 மணியிலிருந்து கூத்தர்களின் அருமை பெருமைகள் பற்றியும் நகைச்சுவை கதைகள் சொல்லியும் தலைமை பாத்திரம் வரும் வரை ஆடல் பாடல் என்று அவையை உற்சாகமாக வைத்துக்கொள்வான். தலைமை பாத்திரம் அப்படின்னு முதல்ல ட்ராமா நடக்கிறதுக்கு முன்னாடி வர வரைக்கும் இவன் என்ன பண்ணுவான், அந்த கட்டியங்காரன் பார்வையாளர்களை உற்சாகமாக வச்சுருக்கணும்ல, அவங்கள வந்து உற்சாகப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த கூத்தாடுபவர்களுடைய அந்த நடிகர்களுடைய அருமை பெருமையெல்லாம் சொல்லுவான். இவர் இந்த இடத்துல இவர் சிறப்பாக நடிப்பார், இவர் வந்து காமெடி நடிகர், இவர் வந்து கேரக்டர் ஆக்டர், இப்படியெல்லாம் சொல்லுவான். அந்த கூத்தாடுபவர்களின் அருமை பெருமைகளை பற்றி சொல்கிறது, நகைச்சுவை கதைகள்லாம் சொல்கிறது, போர் அடிக்காமல் அவங்கள நகைச்சுவை கதைகள் சொல்கிறது. அதுக்கப்புறம் ஆடல் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுறது பாடுறது எல்லாமே அந்த கட்டியங்காரன் பார்த்துக்குவான். எது வரைக்கும்? தலைமை கதாபாத்திரம் வரும் வரைக்கும் அவனுடைய இந்த வேலை. அதுக்கப்புறம் அதிகாலை இரவு தொடங்கி கூத்து இரவு தொடங்கி அதிகாலை 6:30 மணி வரை நிகழும். கதிரவனை கண்ட பிறகு கூத்தை முடிக்கும் பழக்கம் இருந்தது. இதை ஒட்டியே கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான், கூத்தாடி கிழக்கே பார்ப்பான் என்ற பழமொழி தோன்றியது. கூத்து முடிந்தவுடன் கூத்து நடத்த பண உதவி செய்த உபயதாரரின் பெயரை கூறி வாழ்த்துவார்கள். அனைத்து நிகழ்வுகளும் முடிந்த பின் கண்டார்க்கும் கேட்டார்க்கும் மங்களம் கூறி அவர்களை வாழ்த்துவார். வந்தவங்க எல்லாரையும் வாழ்த்தி பாடுவாங்க, மங்களம் பாடுவாங்க. இதுதான் தெருக்கூத்து, இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்னதாக ஒரு கான்செப்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். Thank you.